ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு சாதம். சாதம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் குழம்பு வந்து மணத்தக்காளி போட்டு பருப்பு போட்டு கொஞ்சமாக பையனுக்கு வந்து வாயெல்லாம் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணத்தக்காளி தண்ணி சாறு மாதிரி வச்சேன், கூட்டு மாதிரி வச்சேன், மணத்தக்காளி கூட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் மேக்கர் வறுவல், மசாலாலாம் போட்டு மீன் மேக்கர் வறுவல், தேங்காய் பரிஞ்சல் அரைச்சி ஊற்றி மீன் மேக்கர் வறுவல் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டோம். பையனுக்கு இப்போ நான் சாப்பாடு போடுறேன். அவன் தானாக சாப்பிட மாட்டான். அதனால் அவனுக்கு நான் தான் ஊட்டி விடணும். அவனாக சாப்பிட்டாக்கா 2 வாய் 3 வாய் கூட சாப்பிட மாட்டான். அதனால் நான் தான் போட்டு அவனுக்கு ஊட்டி விடணும். சாதம் போட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு அது கொஞ்சமாக குழம்பு ஊற்றியாச்சு. ஆனால் வச்ச குழம்பெல்லாம் நானே தான் சாப்பிட்டேன். அவன் வந்துட்டு அந்த கீரைலாம் சாப்பிடல. நானும் வலுக்கட்டாயமாக சாப்பிட சொன்னேன், அவன் சாப்பிடல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மீன் மேக்கர் வச்சாச்சு. மீன் மேக்கர் வச்சு சாருக்கு நான் தான் ஊட்டி விட்றேன். சார் வந்துட்டு அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவார். செல்லு பார்ப்பார், இல்லைனா டிவி பார்ப்பார். சாருக்கு நான் தான் ஊட்டி விடுவேன், சாப்பிடுவார். சாரை கேட்டேன், நல்லா இருக்கா சாப்பாடு அப்படின்னு சொன்னேன். சார் சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு.
பாய். Tata, bye bye.
Tata bye bye சொல்லிட்டாரு சாரு. ம், பாய்.
Bye bye.